ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சுட்டேன். 4 மணி நேரம் ஆகுது இப்போ ஊற வச்சு. இதை வந்து நம்ம வந்து கழுவிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கழுவிடலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இது இந்த அளவுக்கு நல்லா இப்படி மசிகிற அளவுக்கு இந்த பாருங்கள், மாவு மாரி வருதா, இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். அப்போ தான் வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாத வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். வடிகட்டியில் ஊற்றிடும். இப்போ அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நம்ம அரிஞ்சு வச்சுட்டோம், பச்சை மிளகாய், மல்லி தழை அரிஞ்சு வச்சுருக்கோம், பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு எடுத்துருக்கோம், உருளைக்கிழங்கு இல்லைன்னா நம்ம ப்ரெட்டு கூட இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது அப்படியே நம்ம வந்து இது கூட கலந்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நம்ம வேர்க்கடலை வந்து அரைச்சி வச்சுருக்கோம், மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், வேர்க்கடலை இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட வேர்க்கடலை பொடியும் அது கூட நம்ம சேர்த்தலாம். நம்ம வந்து காரப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், திட்டமாக நமக்கு தேவையான. இந்த உருளைக்கிழங்கெல்லாம் அது கூட சேர்த்து நம்ம மசிச்சுக்கலாம். மசிச்சுக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம நல்லா மசிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து சால்ட்டு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக அரிசி மாவு நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். பார்த்திங்கன்னா நல்லா மாவை வந்து நல்லா நம்ம வந்து ஜவ்வரிசியை பசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா நம்ம பசைஞ்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோன்னா, ஊற்றிட்டோன்னா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம போட்டு எடுத்துடலாம் வடையை. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயை ஊற்றிடலாம். நம்ம வடைக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வடையை வந்து நம்ம சின்ன சின்னதாக ரெடி பண்ணி உருட்டி வச்சுட்டுனா அப்படியே போட்டு போட்டு எடுத்துடலாம். நம்ம தான் ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுட்டோம் இல்லையா, ரெடி பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக உருண்டையாக இந்த அளவுக்கு உருண்டையாக எடுத்துக்கோம். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு தட்டி தட்டி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வடையை வந்து நம்ம ரெடி பண்ணி தட்டி வச்சுட்டோம். இப்போ எண்ணெயும் காஞ்சிடுச்சு, நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம தட்டி ரெடியாக வச்சுட்டோம்னா அப்படி அப்படியே போட்டு எடுத்துக்கலாம் ஒன்றே ஒன்றே. இப்போ வடை போட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் சென்று ரெடி ஆகிடும். இப்போ ரெடியானோடனே நம்ம திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். வடையை வந்து இப்போ நம்ம வடை அந்த பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம் வடையை. இப்போ வடை ரெடி ஆகிடுச்சு. நம்ம வடையை வந்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ரொம்ப செவந்துச்சுன்னா ரொம்ப கருப்பாயிடும். இதான் திட்டமான கலரு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். வடையும் நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி வடை. இப்போ வடை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நல்லா வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம சூடாக சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி கூட வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் வடை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை, ஜவ்வரிசி வடை.